நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். நமக்கு மதுமிதா இருக்காங்கல்ல, மதுமிதா வந்து கௌதம் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கிட்டத்தட்ட அவங்களுக்கு லவ் ட்ராக் இனிமேல் கொண்டு போக போகிறாங்க. அதுக்கு வந்து நம்ம கௌதம் வந்து மதுமிதாக்கு எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. அதாவது வீட்டு பொறுப்பு, கம்பெனி பொறுப்பு, அதாவது சொத்து எல்லாத்தையுமே வந்து அவரையே நாமினியாக போட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கௌதம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, டேய் உன்னை எதுக்குடா ஃபாரின் படிக்க வச்சோம், நீங்கள் வந்து நம்ம கம்பெனியோட பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துக்கிறதுக்கு தானே, இங்கே வந்துட்டு இப்படி ஊதாரித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்க, ஒழுங்காக கம்பெனி கிளம்பு வா, கம்பெனிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து ராகுலை கூப்பிட்றாங்க. அண்ணே நான் தனியாக பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து, தயவுசெய்து என்னை ஃப்ரீயாக விடுனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணி சொல்லுங்கள் அண்ணி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மதுமிதா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏங்க அவன் தான் ஒரு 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 வருஷம் தான் டைம் கேட்குறான், அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி பார்க்கட்டும், அவருக்கு செட் ஆகலைன்னா அதுக்கடுத்து உங்கள் கூட வந்து சேர்ந்துக்கிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் அவனுக்கு சப்போர்ட்டா, அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் சரி சொல்லிட்டீங்க, ராகுல் அண்ணன் சரி சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எப்போங்க சரின்னு சொன்னேன் அப்படின்னு கௌதம் கேட்காங்க. அதான் இப்போ சொன்னீங்களே இப்போ சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மடக்கிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ராகுல் வந்து போயிடுறாங்க. அதுக்கடுத்து ஒரு நிமிஷம் இருங்க இந்த வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மதுமிதா போய் டிஃபன் கேரியர் மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு ஒரு பேக் கொண்டு வராங்க. இது என்ன பேக்கு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கேட்குறாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் இதை மட்டும் தான் சாப்பிட்ணும், உங்களுக்கு ஸ்நாக்ஸ் கிடையாது அண்ணே, நீங்கள் பார்த்துக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் கிட்ட சொல்கிறாங்க. ஐயோ ஸ்நாக்ஸ் கிடையாதா, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே உங்கள் பொறுப்பு தான், அவரை சாப்பிடாம பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும், ஏங்க என்னங்க சாப்பாட்டிலலாம் ரூல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து கேட்காரு. அதுக்கு வந்து நம்ம மதுமிதா சொல்கிறாங்க, ஏங்க நேற்று நைட்டு நீங்கள் இருந்ததெல்லாம் மறந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே யோசிச்சு பார்க்காரு. அட ஆமாம், ஐயோ சரி சரி சரிங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் கிளம்புறாங்க. ரெண்டு பேருமே வச்ச கண்ணு எடுக்காமல் பார்க்குறாங்க. அப்படியே டாட்டாவெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து இதெல்லாம் அபிஷேக் பார்த்துட்டு பயங்கரமான கடுப்பில் போய்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அடுத்து அவ்வளோதான், நம்ம பொழப்பு நாறி போயிடும், உடனே வந்து நம்ம கால் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிரணுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஹலோ நாங்கள் வந்து கௌதம் கம்பெனிலேருந்து பேசுகிறோம், நாளைக்கு வந்து இன்டர்வியூ வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது இன்டர்வியூவா, நான் ஒன்றும் அட்மிஷன் இது ஃபார்ம் ஃபில் பண்ணி போடலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்டு யாரோ போட்டிருக்காங்க, நாளைக்கு வந்துருங்க ஷார்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கால் பண்ணி ஃபோனை வச்சிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா கிரணுக்கு வந்து இதாக போயிடுது, சந்தோஷமாக போயிடுது. எப்படி மதுமிதா கம்பெனி தான், மதுமிதா அங்கே இருப்பா, அங்கே போனால் மதுமிதா வந்து நம்மளை பற்றி புரிஞ்சுக்க வைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்த சீனில் பார்த்துக்கிட்டா நம்ம கௌதமும் சந்தோஷம் காரில் போய்கிட்டு இருக்காங்க. நண்பா நம்ம சிஸ்டர் எல்லாம் உனக்கு இப்போ கவனிப்பெல்லாம் பயங்கரமாக இருக்கே, ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஆ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, நாங்கள் ரெண்டு பேர் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தா அப்படியெல்லாம் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு சந்தோஷ். நிஜமா தாண்டா எனக்காக எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நண்பா அவங்களுக்காக நீங்கள் என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அதான்டா எனக்கும் தெரில, நானும் அவங்களுக்காக ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஆனால் என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாரு நண்பா, அவங்களுக்காக ஏதாவது யோசிச்சு பாரு, நீ ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கௌதம் வந்து யோசிச்சு பார்க்காங்க. ஒரு தடவை வந்து கௌதம் மதுமிதா ரெண்டு பேர் வந்து இளநீ கடைக்கு போயிருப்பாங்கல்ல, அப்போ பார்த்தா அவங்க வந்து கையில் வந்து காசு எடுத்துகிட்டு வராமல் வந்திருப்பாங்க அந்த இடத்து கடைக்கு. உடனே நம்ம மதுமிதாவிட்டையும் கையில் காசு இருக்காது. உடனே மதுமிதா தான் அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி காசு போட்டு விட சொல்லுவாங்கல்ல, அது வந்து ஞாபகம் வருது. மதுமிதா கையில் காசு இல்லை. உடனே வந்து அவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து அந்த இடத்துல முடிவு எடுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு போய் முடிவு எடுத்துடுறாங்க. மேனேஜர்கிட்ட பேசி எல்லாத்துக்குமே நாமினியாக போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. வீட்டுக்கு மதுமிதாவை தேடி அந்த மேனேஜர் வந்து வராங்க. சார் தான் அனுப்பி வச்சாங்க உங்களை வந்து இந்த இருக்கிற எல்லா சொத்துக்கும் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கம்பெனிக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்கள் பேரை தான் நாமினியாக போட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. இதை வந்து இவங்க வேறு கேட்டுடுறாங்க. யார் நம்ம இவங்க வந்துடுறாங்க, ஊர்லேருந்து வந்துடுறாங்க. நம்ம சகுந்தலா வந்துட்டு அதை வேறு கேட்டுறாங்க. என்னது இவன் நாமினியா, இத்தனை வருஷமாக நம்ம இருக்கோம், நமக்கு கிடைக்காது, இவளுக்கு கிடைக்க போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கோவமாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை மேடம், இதை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இதை வந்து சார் வந்து சொல்லியிருக்காரு, எல்லாத்தையுமே நான் ஓப்பன் பண்ணிட்டு வந்துட்டேன், நீங்கள் கையெழுத்து மட்டும் போட்டால் போதும், மித்தபடி எல்லாமே சரியாயிரும், நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே கையெழுத்து போடுங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. ஏ மதுமிதா கையெழுத்து போடு மதுமிதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. அந்த இடத்துல வந்து கோவப்பட்டுக்கிட்டு விறுவிறுன்னு நம்ம சகுந்தலா வந்து உள்ளே போகிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து லட்சுமணன் வந்து வராங்க. சிக்கோ பாத்தியா வீட்டில் நடக்கிறதெல்லாம் பாத்தியா, இப்படியே இருந்தால் நம்ம இந்த சொகுசு வாழ்க்கை, இந்த பணக்கார வாழ்க்கை இதெல்லாம் மறந்துட வேண்டிதான், அப்படியே போயிட வேண்டிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைண்ணே விட மாட்டேன், இதை வந்து விடவே மாட்டேன், இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். இன்றைக்கி பார்த்தா நாமினியாக போட்டிருக்காங்க, நாளைக்கு எல்லா சொத்தும் அவ பேருக்கு போயிடுச்சுன்னா நான் இந்த சொத்து அடையிறதுக்கு எவ்வளவோ இழந்திருக்கேன், அதை மட்டும் நான் பண்ண விட மாட்டேன் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரே காரணம் வந்து நம்ம அபிஷேக்கை வந்து திருப்பி அந்த கம்பெனிக்குள்ளே கொண்டு போயே ஆகணும், நீ வந்து பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே அவன் ஒரு முட்டாள்னே, அவனை போட்டு என்ன செய்யறது, அவன் மட்டும் ஒழுங்காக பண்ணியிருந்தானா இந்த பிரச்சனையே வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சகுந்தலா சொல்கிறாங்க. சிக்கு இந்நேரம் மட்டும் அங்கே மட்டும் அபிஷேக் இருந்திருந்தான்னா இந்த ஃபார்ம் வீட்டுக்கு வந்திருக்குமா, இப்போயும் ஒன்றும் கெட்டு போகலை, இதை போய் அங்கே போய் இது எல்லாமே இல்லாமல் ஆக்கிடுவோம், அபிஷேக்கை மட்டும் எப்படியாவது பேசி அந்த கம்பெனிக்கு திருப்பி கொண்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அண்ணே நான் வந்து கௌதம் கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல முடிவெடுத்து இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நைட்டு பார்த்தா சகுந்தலா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து அபிஷேக் வந்து வராங்க. ஏம்மா நீ என்ன பேசுவியோ ஏது பேசுவியோ தெரியாது, கௌதம் வந்து மாட்டேனே சொல்லக்கூடாது, என்னை இந்த கம்பெனிக்கு எப்படியாவது திருப்பி வந்து சேர்த்து விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நீ உள்ளே போ நான் பார்த்துக்கிறேன், அவன் கார் சத்தம் கேட்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த இடத்துக்கு வந்து நம்ம இவங்க வந்து வராங்க. கௌதம் வாங்கம்மா இப்போ தான் வந்தீங்களா, என்னம்மா சீக்கிரமாக வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைப்பா ஃப்ளைட்டு கேன்சல் ஆயிடுச்சு அங்கேருந்து, அதனால் பாதியிலே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரிம்மா இருங்க காலையில் பேசுகிறேன் டயர்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா உன்கிட்ட வந்து இப்போ ஒரு விஷயம் முக்கியமான விஷயம் பேசியே ஆகணும் கௌதம், கொஞ்ச நேரம் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன விஷயம்ப்பா பேச போகிறீங்க, அந்த அபிஷேக் பற்றி எதுவும் பேச போகிறீங்களா அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து என்ன பேசுகிறதுனே தெரில, என்னடா நம்ம பேச வந்திருக்கோம், அதுக்கு முன்னாடி அவன் கரெக்டாக கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சகுந்தலா வந்து பயங்கரமாக ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.